ஐயப்பா சாப்பாடு வையப்பா, போற ஐயப்பா, ஒரு அண்ணன் கூட சோற வையப்பா.
எனது வேலை இங்கே இளமாலையே ஆனத தவிர அந்த உனக்காக புது பாட்டு பாடி கணக்காக தேடி.
ஏடி சொப்பன சுந்தரி, நீ எங்கடி போயிருந்த?
அக்கா அக்கா, நேற்று தினத்தை என்னை பெண் பார்க்க வந்திருந்தாங்க.
என்ன அப்படியா?
ஆ,
ஏ மாப்பிள்ளை எப்படி இருந்தாரு? அழகா இருந்தார், வெள்ளையா இருந்தார், கற்பம் இருந்தார், கொள்ளமா இருந்தார், உயரமா இருந்தார். மாப்பிள்ளை எப்படி இருந்தாரு?
என்னை பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை அழகு அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அவ்வளவு அழகாவா இருந்தாரு.
ஆ, திருமணம்னு ஒண்ணு செய்யணும்னா அவரைத்தான் செய்யணும்னு ஒத்த காலம் நின்னு திருமணம் ஏற்பாடா ஆச்சு.
பிறகு பிறகு என்னமாச்சு? சரிடி,
இறுதி அந்த மாப்பிள்ளை என்ன தெரியுமா வேலை செய்கிறாரு?
மாப்பிள்ளை என்ன ஜாப் செய்யறாரா?
அந்த ஆளு தெரு தெருவா கருவாடு வித்துங்கிறாங்க.
ஐயோ, கருவாடை விற்கிற ஒரே பேட் ஸ்மெல் அடிக்குமே.
ஐயா ஐயா, ஒரே உப்பா இருக்கு பேடியா.
எனக்கு அந்த நாத்தமே சுத்தமா பிடிக்காது.
பிறகு
அதனால கல்யாணத்தை நிறுத்திட்டு அப்படியே நாடகத்துக்கு கிளம்பி ஓடி வந்துட்டு.
அப்படியா? அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஒன்று சேர்ந்துட்டோம்.
அவன் எங்க போனாடே கொள்ள?
சொன்னா சாலினா பேர என்ன
என்னம்மா
டேய், என்னடா
பண்ற?
எதுக்கு அடிக்கிறீங்க?
வார்த்தை பேசுற?
எதுக்கு அடிக்கிறீங்க?
என்ன பாட்டு பாடுற?
அப்படி என் வார்த்தையில் என்ன பீ கண்டுபிடிச்சீங்க?
அச்சே பிழை பிழை இருக்கிறது.
பிழை இருக்கின்றது, தவறு இருக்கின்றது.
அப்படியா?
நீ திரும்ப பாடு, நான் சுட்டி காட்டுறேன். பாடுங்க.
சுராங்கனி சுராங்கனி சுராங்க கனி மாலு கண்ணம்மா, ஏ மாலு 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 உன் வாயில வாய்ப்பை தோலு.
பழத்துல நீ சாப்பிடு, தோல் மட்டும் எனக்கு குத்துறியா?
ஏம்மா வாழைப்பழத்துல சத்தியா கிடையாதான், வாழைப்பழ தோலுதான் வைட்டமின் ஓக்குதான்.
ஆகையால என்ன இருக்குது?
ஏய், ஓ இருக்குது
அதான்
அப்படி தெளிவா சொல்லுடா.
இருக்குன்னு சொல்லுடா.
ஓன்ற சத்து.
அதான் அதான்
தெளிவா சொல்ல மாட்டடா நீயா. ஷார்ட்டா பேசாத குட்டி, உள்ள பேசு.
நான் சாப்பிட்டா தான் பேசுவேன், நான் நீட்டா பேச மாட்டேன்.
போட. ஏண்டா இந்த ஊர்லயே என்ன மாதிரி பெண்கள் தானே நாங்க உயர்ந்தவங்க நாங்க.
ஏ ஏ இந்த ஊரு கிடையாது, எந்த ஊரு போனாலும் ஆம்பளைங்க நாங்க தான் உயர்ந்தவங்க. எப்பவுமே ஆம்பளைங்க நாங்க மேல மேலதான், பெண்கள் இங்க கீழே கீழே தான்.
டேய், இந்த பெண்கள் எல்லாம் ஆண்களுக்கு என்ன வேலை இருக்குது?
என்ன வேலை இல்ல, கை வேலை இருக்குது.
என்ன வேலை? ஐயோ, உடம்பு கட்டு கூட. என்னடா கை வேலை அது?
எப்படி அடிச்சு வேறு போச்சு.
டேய், என்னது கை வேலை அது?
ஏமா என்ன பொம்பளைங்க ஆம்பளைங்க வேலை இல்ல?
என்ன வேலை? என்ன ஜாப் இருக்குது உனக்கு?
நாங்க ஏர் ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம்,
ஏர் பாடுறா.
ஏ
கார் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம், ஏரோப்ளான்,
ஏய், ஏரோப்ளேன்.
ஏய் ஏரோப்ளேன்
ஆ நீர்மை கப்பல் உள்ளவே போவோம்,
ஆமா, எங்க இருக்குது நீர்மூழ்கி கப்பல?
தண்ணிக்குள்ள
உள்ளே தான் போவோம் அது.
ஏ எல்லாமே ஓட்டுவோம்.
போகுது அதுவா?
நான் மட்டும் இல்ல லேசா, நான் பஸ் ஓட்டுவேன், காரு ஓட்டுவேன், ட்ரெயின் ஓட்டுவேன், லாரி ஓட்டுவேன்.
என்ன ஏ கார் ஓட்டுவேன், ஏ ஏ ஏ
அது மட்டுமா, ஆகாசத்துல பறக்குறது பத்தியா விமானம்.
ஏரோப்ளான்
ஏ,
ஏய், ஏரோப்ளேன்டா.
அதான்.
அம்மா நினைச்சா அந்த விமானத்தையே ஓட்டுவேன்டா குட்டி.
ஏ ஏம்மா பஸ் ஓட்டுவேன், ட்ரெயின், காரு, ஃப்ளைட்டு எல்லாம் ஓட்டுறீங்க.
பஸ் ஓட்டுவேன். ஆமா ஆமா, அனைத்தும் ஓட்டுவேன் நான். ஆ,
உன் மேல உங்களை ஓட்டுறது யாரு?
ஏய், காலை ஓட்டுடுவேன்.
என்ன நீ என்ன ஓட்ட போறியப்பா?
ஆம்பளைங்கன்னு ஒரு வண்டி இல்லைன்னு வச்சுக்கோ, உங்க வண்டியில பிரேக் டவுன் ஆயிடும்.
ஆ, போற அப்பால. அம்மா லேடிஸுக்கு நாங்க அழகா ஸ்கூட்டி ஓட்டுறோம். என்ன பையா, சும்மா நூறுல போற மாதிரி நாங்க.
ஏம்மா அதான் நீங்க நூறுல போங்க, ஏமா அப்போட பிள்ளைங்களா நூத்தி எட்டுல போட்டோம்.
ஆ,
ஆ,
ஏண்டா பையா அப்படியே எட்டு போடுற மாதிரி நாங்க.
எட்டு போடுவீங்க.
பை பஸ்லயே போடுவோம் எட்டு நாங்க.
பைபாஸ் தானே, ஸ்பீட் பிரேக் அங்க வரக்கூடாது, கையில தானே பிரேக் குத்துறாங்க.
அங்க வந்தா போதும். ஆ, அப்படிதான் இருக்கும்.
நீங்க ஓட்டுறீங்களாம்மா காலையே தேய்க்கிற
ஏய், நாங்க இப்பதான் கத்துக்கிறோம் நாங்க.
கத்துங்க.
ஆ
யார் அப்போட புள்ளி மேலாம் விட்டுட்டேன் என் தோ பையன் குச்சி போட்டு எங்க மேல
ஆ,
ஏய்,
எங்க மேல போயிருக்காங்க.
ஏண்டா நாங்க எட்டும் போடுவோம் ஒன்பதும் போடுவோம்.
ஆ ஐயா ஐயா
என்னடா?
என்னடா பேசுற?
ஏய்
ஏய், என்ன டச் பண்ற?
ஏய்
என்ன
என்ன டூப்ளிகேட் நடிச்சியா?
ஆ,
மேல இருந்து கீ வரி மொத்தமே ஒரிஜினல்.
ஆமாண்டா டேய்.
எப்பா
கப்பலுங்கிற நாங்க நாலு பேரும் லேடிஸ்ரா பையன்.
இல்ல இல்ல, அம்மா ஒரிஜினல், நான் டூப்ளிகேட்.
சுத்தமான லேடிஸ்ங்க நாங்களா, நாலு பேரும் லேடிஸ்ங்க நாங்க.
யார் நீங்க? லேடிஸுங்க. நீங்க லேடிஸுங்க இல்ல பாடிஸுங்க?
ஏய், எங்களை பார்த்தா பெண்கள் பேர் தெரியலையா? ஏய், நாங்க என்ன ஊர் சுத்துறோம் போதாடா நாங்க.
நீ தட்டும் போதே தெரிஞ்சுக்கிறாங்க அம்மா.
ஏண்டா ஒரு பொம்பளையால ஆம்பளை நான் குழந்தை பத்துக்க முடியாதா?
சத்தியமா அந்த கடவுளே நினைச்சா விட முடியாது.
போடா பால.
என்ன ஏ
அம்மா நினைச்சேன் ஒரு ஊசி போட்டு ஒரு குழந்தை பத்துக்கிறேன்.
ஊசி போட்டு நேரா திருவண்ணாமலைக்கு போ, பெரிய ஹாஸ்பிட்டல்ல பாரு, சென ஊசி ஒண்ணு போடு.
ஒரே ஒரு ஊசி. திருவண்ணாமலைக்கு போறேன். ஆமா. சன
ஏய் நாங்க ஆடா மாடாடா
ஏய்
என்னடா அதை என்ன நினைச்சிருக்கிறேன்?
நீ சாரி முடிச்சுவேன்.
அவ ஆடா மாடா இல்ல பண்ணியாடாவா?
என்ன வார்த்தை பேசுற மானா நானு?
ஆ
மானவோ?
என்னடா அப்படி எல்லாம் பேசுறேன்?
ஏய் சி
அப்படின்னு என்னடா?
ஏம்மா ஊசி ஒண்ணு போடுறேன், பத்து மாசம் கழிச்சு குழந்தை பிறகுது.
ஆ பத்து மாசம் ஆகுது.
ஆனா பெண்ணா?
அழகான ஆண் குழந்தை பிறப்பான்.
ஆண் குழந்தை பிறகுது.
ஆமா.
அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆகுது.
அஞ்சு வயசு ஆகுது.
எங்க மாதிரி சேர்க்கிற?
ஆரம்ப பள்ளியில நான் சேர்க்கிறேன்.
ஆரம்ப பள்ளியில சேர்க்கிற.
ஆமாடா.
பையன் பேர் கேட்ட என்ன சொல்லுவேன்?
பையன் பேர் மாதவன் சொல்லுவேன்.
மாதவன் சொல்லுவேன்.
ஆமா.
அம்மா பேரு சக்கீலோ.
ஷக்கீலா. ஏய் கெட்ட வர
ஏய் அவ என்ன மலையாள பட சகிலா வரா?
கேள்வி நல்லா.
அவ தமிழ்நாட்டு சகிலாடா.
ஆமா.
சக்கீலா எனக்கு அப்படியே
ஆ வரும் போட்டன பாரு.
பேர் உனக்கு அம்மா பேர் ஷக்கீலான்னு சொல்லுவேன்.
அப்பா பேர் கேட்ட ஊசி நான் சொல்லுவேன்.
டேய் அப்ப நான் பெண்கள் போய் சொல்லிக்க மாட்டேன்.
சட்டத்திலே இடம் கிடையாது ஆண்களுக்கு, எங்களுக்கு தான் முதல் இடம்.
ஆ சாரதி, நீ நான் தானே பேசின்னு இருக்கிறோம்.
ஏ ஆமா,
இந்த பையன் என் அம்மா தூண்டுக்கிறான் பாடுறான். அவன் அவன் என்ன வேலை தெரியுமா செய்தான்?
என்னம்மா பண்ணா? இங்கே வா செய்தான்.
என்ன செய்தா? அப்படி கிடையாதா? என்னை பார்த்து கண்ணச்சு வா கொட்டா பின்னால் போலான்னு கூப்பிடுது அந்த பையன்.
ஏய் குட்டி கொட்டா பின்னாடி இடம் இல்லை, அந்த குளத்துக்கு ஆயிட்டு போது ஜாலியா அது கர்மம்.
என்னத்துக்கா? ஏ தம்பி, உன் பேரு என்னடா? சொல்லுடா குட்டி.
பேரு என்ன சொல்லுடா?
சொல்லுடா, சித்தி கேக்குறாங்க சொல்லடா.
சொல்லுடா.
ஏண்டா உனக்கு வயசு பத்தாது.
ஆமா
உங்க அப்பா கிட்ட சொல்லு காலையில வீட்டுக்கு சித்தி வரேன்னு.
டேய் அப்படியே உங்க அம்மா கிட்ட சொல்லுடா, தொடப்பம் முறைலாம் எடுத்து சொல்லு.
எதுக்குடா
சித்தி வரல.
என்னத்துக்குடா தோட்டக்கு வாட்ட மாறுவா?
சுத்தி வரல பெரிய வரத்துக்கா.
சாரதி, நிறைய ஆண்கள் இருக்கிறாங்க, நிறைய பெண்கள் இருக்கிறாங்க.
ஆமா
இந்த லைட் போட்ட விட்டு ஆள் ஜனங்க எனக்கு கண்ணுக்கு தெரியல, இருளோடுக்குது மொத்தம்.
ஏ ஆமா அம்மா. ஏ
ஏண்டா இந்த ஊர்ல யாருக்கு ஆதரவாதிங்கன்னு பார்க்கலாமா?
எப்பவுமே எங்களுக்கு தான் ஆதரவு அதிகம்.
ஏ இல்லடா, பெண்கள் நிறைய இருக்கிறோம் இன்னைக்கு.
ஏ அப்படியா?
எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஐயோ சப்போர்ட்டா பண்ணுவாங்களா?
சப்போர்ட்.
சரி இருக்கட்டுமா, ஆதரவு அதிகமா கேட்கிறேன்.
போட்டா
ஆமா.
எலெக்ஷன் வைக்கலாம்.
தேர்தல் வைக்க போறியா?
ஆமா, ஒரு எலெக்ஷன் ஒரு சின்ன வேணும்.
அப்படின்னா சின்ன வேணும்.
உந்துனா சின்னம், எந்த நூலு சின்னம்.
எந்த ஊசி சின்னம்? ஏய் எங்க பாக்குறியா?
நல்லா கோத்து தும்மலன்னு பாக்குறேன். டேய் அம்மா அது ஒரே சின்னண்டா.
ஏ
ஆ
உரலா என் உலக சின்னம்.
பூத்தி எடுத்து முள்ளன்னு பாக்குறியா? ஏய் அவளது பூட்டு சின்னண்டா இவளது.
ஏமா உந்த பூட்டா
ஏய் இதுதானே அடுப்பு சின்னண்டா.
ஆமா, திண்டுக்கல் பூண்டுடா.
அடுப்பு சின்னமா?
ஆமாண்டா.
ஏமா இந்த சரா
ஏய்
டேய் அம்மா நோட்டோடா.
நோட்டவா?
ஆமா
நீ ஒண்ணு நான் ரெண்டாம் கட்டம் நான்
ஏண்டா சின்னல வச்சாச்சா?
வச்சாச்சு.
இப்படி ஆதரவு கேளு
பேரன்புமிக்க பெரியவர்களே,
ஆமா
பெரியவர்களே.
வருங்கால வாலிப சிங்கங்களே, போய் போய் பொம்பளைக்கு நம்ம தோக்க கூடாது.
ம்
ஆம்பளைங்க தான் உயர்ந்தவங்க நம்ம எப்பவுமே நிரூபிக்கணும்.
ம்
எல்லாம் கைத்தடி ஓவர் விசிலாருங்க விசிலாருங்கப்பா.
கோடையில வார்த்தாங்கடா.
ஆடி மாசம் நம்பு போன புளியாங்க கொட்டுமே தப்பு தப்புன்னு வீதுற எல்லாம்.
விடுமா, எங்கால நீங்க வந்து திருநா ஜாத்திரைக்கு வந்து ஆடினீங்கன்னா ஓஹோன்னு இருப்போம்.
ஆடி மான குமுறு இருக்கும்.
இப்ப எல்லாம் கிராமம் அமைதி.
அது என்னால
ஏம்மா இருமா, இந்த மாதிரி ஒரு கிராமம் டெய்லி நம்மளுக்கு கிடைச்சதுன்னு வச்சுக்க இரநூறு ராத்திரி ஆடலாம்
ஏண்டா இப்ப நான் பேச போறேன். என்னடா? ஆ
டேய்
சத்தியமா.
நேத்து போட்டுமே
ராத்திரி நாங்கள் மாடி நான் பாரு, என்னைக்குடா போயிட்டு அடி போனேன்.
இல்லடா டேய் கவலையே வாடா.
சொல்ல முடியாத அந்த
ஏ
இந்த ஊர்ல இருநூறு நாளைக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கோ.
ஆ
ஆ
ஆடிங்க இங்க.
இதே கூட இது மாதிரி கிராமம் ஒவ்வொரு கிராமமும் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்.
ஆ எடுத்துக்காட்டா இருக்கணும்னு சொல்ல வரேன். ஏண்டா இப்ப நான் அதில் கேட்க போறேன்.
ஏ சரி கேளுமா.
பெண்களே, இந்நாட்டின் கண்களே.
ஆ
அம்மா ஏழை நிக்கிறாங்க, வந்து ஓட்டு போடுங்க.
எங்கடா?
என்ன ஓட்டு போட்டு வந்துக்கிறேன்?
அம்மா பூத்து பெரிய பூத்து.
சும்மா இருக்க மாட்டேம்மா. காரி மிஞ்சி போய் எதுனா ஒன்று வேரில் விட்டு நோண்டிக்கினே சும்மா இருக்கா. இப்போ பாருங்கம்மா, உங்களை நம்பி தான் அந்த காரி மிஞ்சி பையன் கிட்ட பெருமையா சொல்லிட்டேன். பொழுது வழியாக இந்த ஊர் தலைவர் கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏறி வேலை காசு ஆயிரம் ரூபாய் போட சொல்றேன்.
ஆயிரம் ரூபாவா?
எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு, ரெண்டு நோட்டு, ஆயிரம் ரூபாய்.
ஏம்மா ஆயிரம் ரூபாவா?
எல்லா பெண்களும் எனக்கா கை தட்டுங்க பார்க்கலாம். டேய், ஏதோ நான் ஐயப்பாவனு கேட்ட இவங்க எல்லாம் தட்டினாங்கடா.
அம்மா ஆமா
இங்க உக்காந்துக்கிற என் ஜக்காத்திங்க ஓசி கூட கை தட்டு. ஆயிரம் ரூபாய் துட்டா தெரியல என் ஜக்காத்திங்க பாய் ஒன்று போட்டு உக்காந்துக்கிறாளுங்க பாரு.
ஏம்மா நீ ஆயிரம் ரூபான்னு சொன்னா அவங்களுக்கு குசு வந்துச்சுமா.
என்ன அவனுங்களுக்கு?
ஏய்
ஏய் குஷிடா,
ஏய்
குஷிடா
சந்தோஷம்டா.
சாரதி, இப்படியே பேசிக்கொண்ட நேரம் அது தெரியாது.
ஏ ஆமா
நாங்கள் தினந்தோறும் நந்தவன செல்வதற்கும் போயிட்டு வரட்டா. டாடா
காட்டாதே உன் போட்டா குழந்தைங்களுக்கு காட்டு.
பாய்.
பா
ஏண்டி போகலாமா?
சொல்லுடி. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ண பாரு தோப்பிலே
ரோட்டிலே போய் ஒரு பொண்ணு பாரு ரோட்டிலே
மாப்பிள்ளை
பாரு
பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ண பாரு தோப்பிலே நான் தான் உனக்கு மாப்பிள்ளை கேட்டு பாரு ஊருல.
முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா அந்த மொத்த தினமும்
முத்தூரத்துல பல்லாக்க முன்னே போகுதா போராட்டங்கே
முத்திரத்தின பல்லாக்கு முன்னே போகுதா அந்த மொத்த தினமும் ஊருக்கு வந்தோம். காரே தப்புல ஓயாம சுத்தி பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ணா பாரு போக்குலே, நான் தான் உனக்கு மாப்பிள்ளை கேட்டு பாரு ஊருல. சிம்மன் போல கையில காக்கிட்ட பண்ணிருப்பா, சின்ன சின்ன சிப்பரம் போல கையில தங்கிட்ட பொண்ணு. சிம்மன் போல கையில காக்கிட்ட பண்ணிருப்பா, அவ சின்ன சிரிப்பு லைட்டா பத்தி தான் இருப்பா. கண்ணால சொன்னா ரொம்ப அழகுடா, அவ துள்ளும் செய்யும் பார்த்தாக்கா. பொள்ளாச்சி மலை ரோட்டிலே பொண்ணா பாரு போக்குலே, நான் தான் உனக்கு மாப்பிள்ளை கேட்டு பாரு ஊருல.
இப்படியே ஆடி பாடி கொண்டா நேரம் வந்து தெரியாது.
தெரியாது.
தினந்தோறும் மன்னன் சபை நாட்டியம் ஆடி விளக்கம் இல்லமா?
ஆமா.
நேரமாச்சு வா.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாவது திராவிடர் உடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆயிரம் சாமி ஊரிலும் சாமி நாயகம் காப்பது
கடமையடா, நாயக காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாவது திராவிடர் உடமையடா.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காக்கும் சரித்திரந்தனிலே.
நிற்கின்ற அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாவது திராவிடர் உடமையடா.
வணக்கம். நான் பேசும் தமிழ் மூன்று, தமிழ் தரும் குரல் மூன்று, குரல் தரும் அறம் மூன்று, அறம் தரும் மனம் மூன்று, மனம் தரும் காதல் மூன்று. அந்த காதலுக்கு தேவை மழலை மூன்று. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஜயபுர நாட்டிலே விஜயசேர மன்னருக்கு மகனாக பிறந்து ஏழு அரசன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். ஆஹா, அயல் நாட்டுக்கு சென்றேன், பல பட்டப்படிப்பு முடித்து விட்டேன். இப்போது தாயகம் திரும்ப வேண்டும். என்னோட வரவே காவலன் இன்னும் காவலா காவலா.
சுவாமி சுவாமி ஐயப்பா சாப்பாடு ஐயப்பா,
சாமி சாமி ஐயப்பா,
சுவாமி சுவாமி ஐயப்பா சாப்பாடு ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா, ஒரு அண்ணன் கூட சோதம் ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா, ஒன்பது இட்லி ஐயப்பா. ஓம் சாமியே.
ஏய், என்னடா அண்ணன் சோறு சாப்பிடுறானே?
உக்காரும் போதே பார்த்துங்க, இங்க எங்கன்னா வெளியே உக்காந்தாக்கா சாப்பிட்றதுக்கு தெரிஞ்சுட்டு போகுதுன்னு நேரா போய் உள்ள உக்காந்துக்கின்னு வெயினா வெயினான்னு வச்சுக்கின்னு சாப்பிட்றீங்க.
டேய், நானடா?
ஆளை பார்த்தா அப்படிதான் இருக்குது, இதுல பார்த்தா வலிக்கிற ஒரு அண்ணன் கூட.
டேய், சரி போகட்டும்.
ஆமா, அது ஏங்க கேக்குறீங்க?
என்னடா காலதாமதம்? என்னடா
எனக்கும் எங்க அண்ணனுக்கும் பெருத்த சண்டை. அவன் எடுத்து அடிச்சா இரும்பு கொண்டு அங்கிருந்து ஓடி வந்து அவர் செவத்தாண்டு அங்க சுத்திருந்தாங்க உண்டு, அதுல எடுத்தா ரெண்டு இவனுனே வந்துங்கிறீங்க உங்களாண்ட.
என்னடா காலதாமதம் கேட்டா ஏதேதோ கட்டுக்கதைகளை அளந்து கொட்டி அளந்து விட்டா.
ஏ ஏ ஓய், ஆமா ஆமாங்க, ஆமா ஆமா.
டாய் தோழா, நீ இல்லை என்றால் இந்த இடத்தில் பொழுது விடுவது தெரியாது, பொழுது சாய்வதும் தெரியாது. அப்படி இருக்கும் போது நான் யார் தெரியும் உனக்கு?
ஏய் சொன்னாதான் தெரியும்.
உனக்கு தெரிந்தாலும் நாட்டு மக்களுக்கு தெரியாது.
ஏய் ஆமா ஆமா.
அப்படி இருக்கும் போது இந்த விஜயபுர நாட்டிலே விஜய் சேர மன்னர் என்னுடைய தந்தையின் பெயர், அவருக்கு மகனாக பிறந்து ஏழரசன் பெயரோடு வாழ்கிறேன்.
ஏய் ஏய் சரி. ஏய்
டேய் தோழா, நான் செய்யாத கொடுமையே கிடையாது.
ஏய் ஆமாங்க ஆமாங்க.
என்ன
இந்த தெருவே போய் அந்த தெருவே வந்து பாருங்க, ரொம்ப பெருமை அப்படியே கொடி கட்டி பறக்குது.
என்ன சொல்றாங்க? என்ன பறக்குது?
வர்றாங்க பாரு, ஏழு குடும்பத்துக்கு எடுத்துட்டு எட்டாவது
நானாடா?
அவங்க பேசிக்கிறாங்க. தாலி எடுத்த பசங்க வர்றானுங்க பாடுறாங்க.
ஏண்டா ஒரு நாட்டு இளவரசன் இவ்வளவு கொடுமை செய்யற?
ஐயோ சொல்லவே முடியாதுங்க.
நான் செய்யாத கொடுமையே கிடையாது.
ஆமா ஆமா, தெரியாது தெரியாது தெரியாது.
நாட்டிற்கு தெரியாது, நாட்டு மக்களுக்கு தெரியாது, ஏன் என்னை பெற்றெடுத்த தந்தைக்கும் தெரியாது.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது அரசபை ஒன்று கூடியிருக்கிறது, தந்தையை பார்க்க வேண்டும்.
ஏய் ஆமா. ஏய்
புறப்பட போகலாம்.
நானே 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 நானே.
உள்ளத்திலே திரம், உடலிலே உரம், கரத்திலே வா, எதிர்பல எலும்புகள் தூ. நான் எதிரே சட்டம், இது நானே தர மட்டும். என் சிரிப்பு ஏறுகளை நெருப்பு, என் பார்வை எங்களுக்கு வேர்வை. அப்படி இருக்கு. இது விஜயபுர நாட்டு ஆண்டவரும் விஜயதர மலர்ச்சி படதளபதி நாகச்சிம்மன் என் வந்து யாருங்க?
ஐயா எம்மாடியோ
ஐயோ
உனக்கு நாரி போச்சு.
ஐயோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு. ஐயோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு.
டேய் டேய், நாருன்னா நாரும் அது என்னடா ஐயா ஐயா மாடியா?
எங்க அப்பா குஞ்சா நாரி போச்சு.
அடே மூதேவி, ஏன் சொன்னா தெளிவா சொல்லு.
விளக்கமா கேக்குறீங்க ஐயா.
ஆமா
எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
சரி.
எங்க வீட்டுல கம்பு கேவுரு நெல்லு சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது.
ஓஹோ,
எங்க அம்மா தினந்தோறும் பொழைச்சு போறாங்களே, வேஸ்டா போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாம் கோயில் சாப்பிடுது.
சரி சாப்பிட்டோம்.
எங்க அம்மா சொன்னாங்க, டேடே நான் கஷ்டப்பட்டு பொழைச்ச போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாம் கோயில் சாப்பிடுது, நம்ம வீட்டுல ஒரு கோயிலையே மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஆ சரி, கடைக்கு போயிருந்தியா?
அந்த மாதிரி மற்ற கடைக்கு போயிருந்தேன்.
சரி.
ஆ தெருமலை போயிருந்தேன்.
ஆ
பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு மூணு குஞ்சு தரேன்.
டேய் சரி தனி சொன்னேன். என்ன வித்துறாங்க?
பழைய புடைக்கு நாட்டு புடைக்கு மூணு.
அடே கோழி குஞ்சு வித்திருப்பாங்க.
அதாங்க நேரா வீட்டுக்கு ஓடியாந்தேன்.
ஆ சரி.
அம்மா அம்மா நம்ம வீட்டுல கோயில்னு முந்துதான் பீரா பிடிக்காது நாட்டு புடவைக்குது, ஒரு புடைய போட்டு மூணு குஞ்சு வாங்கம்மா.
ஆமா ஆமா. டேய் டேய் தனி சொன்னேன், இங்க வா. ஒரு போடு போட்டு மூணு கோழி குஞ்சு வாங்கணும் சொல்லிப்பேன். ஆ சரி.
அதாங்க எங்க அம்மா போனாங்க, ஒரு புடவை போட்டாங்க, அழகா குஞ்சு வாங்க மூணு குஞ்சு.
ஆ டேய் டேய் மூதேவி, டேய் கோழி குஞ்சுடா, தெளிவா சொல்லு.
அதான் ஆமாங்க மூணு வாங்கிட்டு வந்தாங்களே, மூணு ஒரே கலரு, வெள்ளை கலர் இருக்குது.
ஆ சரி, என்ன கலர் அது? சரி இருக்கட்டும்.
டே டே நீ மே போடுறேன் ஒப்பம் போடுறேன் நான் போறேன் போட்டி மாடு வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
ஆமா. டேய் வாய் வெளியே குத்து அப்படியே ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்கணும்னு சொல்லிப்பாங்க.
என்னங்க அதான் மூணு வெள்ளை கலர் ஆகுது, உன் குஞ்சு உன் ஒப்பம் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
ஆ ஆமா ஆமா. அவா அப்படியே வாயில சரி விடுங்க.
உனக்கு போட்டு போச்சா என்ன?
ஏய் ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்கணும்னு சொல்லிப்பாங்கடா.
அதாங்க மூணு வெள்ளை கலர் ஆகுது, நீ இதுக்கு தகுந்த யாசனை நீ தான் செய்யணும்.
ஆ ஆமா. சரி, என்ன யோசனை?
உடனே எனக்கு யாசனை வந்துச்சு. என் குஞ்சுக்கு மஞ்சா பெயிண்ட், எங்க அம்மா குஞ்சுக்கு செய் பெயிண்ட், எங்க அப்பா குஞ்சு கரு பெயிண்ட்.
டேய் சரி வாங்கி. ஏன் கோழி குஞ்சு எங்க அப்பா கோழி சொல்ல மாட்டியா?
ஆ எங்க குஞ்சு எங்க அம்மா குஞ்சு லேட் ஆகல, என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு.
டேய் ஏன்டா கோழி குஞ்சு தெளிவா சொல்றான்.
அதாங்க மூணு கலர் வச்சுடுங்க.
ஆ சரி.
நாலு ஒரு மைனா போய் வருமா வந்து வந்தாக்குது.
ஆ
ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதாகுது, எங்க அப்பா குஞ்சு பெருசா வந்துச்சு.
சரி. டேய் ஏன்டா அது எப்படி உங்க அப்பா கோழி மட்டும் பெருசா வந்துருச்சு?
ஆ நானும் எங்க அம்மா வேலைக்கு போறோம், சரி வேற மேப் போட முடியல.
சரி. ஆ அடேப்பா.
எங்க அப்பா குடிக்கார தண்ணி பாச்சு வீட்டுல இருக்கிறானே அவன் குஞ்சு வாரி வாரி மேப் போடுக்கிறான்.
ஆ டேய் இங்கே எங்குது?
எங்க அப்பா குஞ்சு இருக்குது பாரு, லக்காடி குஞ்சு ஐயா, திருட்டு குஞ்சு, பேமானி குஞ்சு ஐயா.
ஓஹோ அப்படியா? டேய் வாய் மேல கொடுத்து அப்படி ஒரே ஒரு சொன்ன புரியாது எனக்கு.
யாருன்னா ஏமாந்து யாருக்குள்ள நோஞ்சிரும்.
திருடா. ஆ டேய் சீ தனி ஒப்ப கோழி குஞ்சி தெரியும் சொல்.
ஆ எங்க அப்பா குஞ்ச திருட்டு குஞ்சு. அதான் ஒரு நாள் எங்க பாட்டி வீட்டுல போன் பண்ணாங்க, மாரியம்மன் திருவிழா அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு எங்க பாட்டி வீட்டுல போன் பண்ணாங்க.
என்னன்னு? அடடே. ஆ
எங்க அப்பா எங்க அம்மா சொன்னேன், அம்மாம்மா பாட்டி வீட்டுல ஜாத்திரையா எல்லாரையும் வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்க அம்மா என்ன திரும்ப சொன்னாங்க, டேடி உங்க அப்பா குடிக்காரன் அங்க வந்து குச்சிட்டு அசிங்க பத்துவான், நம்மளுக்கு அகமானமா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் போலாம்.
என்ன சொன்ன? ஆ என்ன சொன்னாங்க? ம் நல்லது இல்லையா?
நாங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம், உன் குஞ்சு என் குஞ்சு யார் போடுவாங்க?
சரி. டேய் டேய் அம்மா நாம் இருபது சென்று விட்டா நம்ம கோடி குஞ்சு யாருமே போடுன்னு சொல்லிப்பேன்.
ஆ அட உங்க ஒப்பம் போய் இதுல வாரி போட்டுருவான், வாடா போலாம்.
ஆ சரி.
நாங்க அடாடா எங்க பாட்டி வீட்டுக்கு போனுங்க.
ஆ அடே அடேப்பா சாபாஷ்.
ஜாத்திரை பிரம்மாண்டமா நடத்துறாங்க. கறி மீன் சாப்பாடு, நல்லா விருந்து, இரவு நாடகம் விட்டாங்க.
ஐயோ
நல்லா நாடகம் பார்த்தோம். போய் வந்து போச்சு, ஆறாச்சு ஜெட்டாச்சு.
ஆ
ஏம்மா உங்க அம்மா வீட்டுல இருந்தா உங்க கொஞ்சம் அவங்க ஏழ்மை போறோம்.
டேய் வாயத்தோந்தோம் நல்ல வார்த்தை வர உனக்கு. நீ உங்க அம்மா வீட்டுல இருந்தா நம்ம கோடி குஞ்சு யாருமே போட்டு சொல்லிப்பேன்.
பொம்பளைங்கிறாங்க பாரு, மோசமான ஆள் இவங்க.
ஆ ஏண்டா?
மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு போறதுக்கு பத்து நிமிஷத்துல கிளம்புறாங்க.
சரி,
அங்க அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டு வரதுக்கு மனசு தர மாட்டேங்குது.
எதனால?
போனாங்களே ஜாத்திரைக்கு, கோயக்காடை சொன்னோம், எங்க அண்ணன் போட எடுத்து கொடுக்குது, ஆ எங்க அண்ணன் போட எடுத்து கொடுக்குது, எங்க அண்ணி போட தராங்க.
ஆ அடே மாவு போனோம். ஆ ஐயோ சரி, பொழுதியே போய்விட்டது.
எங்க அம்மாவுக்கு மனசே வரலைங்க. அப்படி இப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு, போய்தான் போயிடுச்சு.
சரி, வந்து பார்த்தா என்னடா?
வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்க தெருவுல என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு தெருவுல மேயுது, எங்க அப்பா குஞ்சு காணுங்க.
டேய் அடே அது ஏன்டா எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா சொன்னாங்க, டேடி உங்க அப்பா குஞ்சு காணும், உங்க அப்பா குஞ்சு காணுமா,
என்ன சொன்னாங்க? டேய் உங்க அப்பா கூட வந்து காண வரலன்னு சொல்றேன், எப்ப பாரு சொல்லிக்கணும்.
நீ போய் தேடி பாருனாங்க.
சரி.
நான் போய் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் போய் தேடிக்கிட்டுங்க.
ஆ
எங்க தேடி எங்க அப்பா குஞ்சு
டேய் அது ஏன்டா எங்க சென்று விட்டது?
எங்க அம்மா ஓன இது உங்க அப்பந்து ஒரு குஞ்சு காணுமாடா,
எதனால ஆயிரங்க? உங்க அம்மா யாரான்னு தெரியுமா? உங்க அப்பா கூட வந்து காணலாம் எழுதிருப்பாங்க.
உங்க அப்பந்து ஒரு குஞ்சு காணுமா
டேய் வாயத்தோம் நல்ல வார்த்தை வராது உனக்கு.
அப்படின்னு நாங்க பாரு.
சரி, வந்து எல்லம்மா முருகம்மா, ஓஹோ பலே பலே, ஆஹா அட டேய் டேய் மூதேவி ஆத்திரி பொம்பளை அழைத்து என் வீட்டுக்கார கொஞ்சம் பாத்தீங்கன்னா முறம் தொடர்பு அடிக்குங்களே.
எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அடி எதிர் விட்டு இல்லம்மா, அடி மூணாவது முருகம்மா, அடி நாலாவது நாகம்மா, அடி அஞ்சாவது தமிழம், ஆறாவது தலைமேலு, ஏழாவது விட்டு இல்லம்மா, நீங்க எங்க ஆம்பளைய கொஞ்சம் பாத்தீங்களா? அடி அது ஒரு பொம்பளை வந்துட்டாங்க. அடி முத்தாக்கா முத்தாக்கா உன் ஆம்பளை கொஞ்சம் அடி.
எவராங்க? ஆ ஆயிரம் கை போன அங்க வருது.
பொம்பளை கை போனா ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை வந்தா மூஞ்சி நேரம் பத்து நாடி பண்ணுன்னு கேட்க மாட்டாங்க.
ஏன்? ஓஹோ
என்ன பண்ற
கூடாது சொல்ற.
இவனுல கேட்டாலும் எப்படி சொல்றாங்க?
ஆ சரி.
மறுபடியும் போய் தேடி போடுறாங்க. எங்க வீட்டு பின்னாடி மாடு தோடுங்க, அங்க போய் பாக்கலையே.
ஓஹோ ம் பார்த்தா சரி.
அங்க போய் பார்த்தா இது நல்லா தீனி துணுங்குது, தண்ணி குடிக்கலான்னு போய்க்குதா, தொட்டில் வந்து போய்க்குதுங்க.
ஆ அட பாவமே.
தொட்டில் வந்து செத்து போய் காயற வெயிலுக்கு ஊபி போய்க்குது.
சி
ஒரே நாத்தம். அங்க போச்ச காலு, அங்க போச்ச மூக்கு. ஐயோ எங்க அப்பா குஞ்சு
மூதேவி அது மொப்ப கோழி குஞ்சு.
எத்து போட்டு வந்துக்கிறேங்க.